ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜேஆர். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெற்றிருக்கு. அவங்க வெற்றி பெற்றதன் பின்னணி என்ன? அதிமுகவின் தற்போதைய நிலை என்ன? அவங்க 2026 சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிப்பாங்களா? அது மக்களோட கருத்து என்ன? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆடியன்ஸ் ஆகிய உங்ககிட்ட என்னோட தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மாற்று கருத்து இருந்தால் டிஸ்லைக் பண்ணுங்க. அப்போ தான் வீடியோ ஏற்றுற எனக்கும் தெரியும் மக்களோட மனநிலை எப்படி இருக்குது, நம்ம ஏற்றுற பதிவு வந்து கரெக்டாக இருக்கா தப்பாக இருக்கான்னு நாங்கள் மாற்றிக்க முடியும். சரி, அதெல்லாம் விடுங்க, நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலோட ரிசல்ட் வந்து நேற்று மத்தியானம் வந்துருச்சு. அதில் திமுக வந்து அமோகம் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக வேட்பாளர் வந்து 1,24,053 வாக்குகள் பெற்றிருக்காரு.
இதெல்லாம் என்கிட்ட பண்ணக்கூடாது, வேற யார்கிட்டயாவது தான்.
56,296 வாக்குகள் வந்து பாமக வேட்பாளர் வந்து வாங்கியிருக்காரு. நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வந்து 10,602 வாக்குகள் பெற்று டெபாசிட்டை வந்து இழந்துட்டாங்க. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் வந்து திமுக இது வந்து மூணாவது வாட்டியே ஜெயிக்கிறாங்க. 2 முறை வந்து பொது தேர்தலையும் ஒரு முறை வந்து இடைத்தேர்தலையும் ஜெயிச்சிருக்காங்க. இந்த இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் வந்து ஏறத்தாழ 67,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இது வரைக்கும் விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து எந்த வேட்பாளர் வந்து இவ்வளவு வாக்குகளும் வாங்கினதில்லை, இவ்வளவு வாக்கு வித்தியாசத்திலும் ஜெயிச்சதே இல்லை. எல்லாரோட பொதுவான கருத்தும் ஒன்று இருக்கும். மக்களுடைய மற்றும் எதிர்கட்சிகள் பொதுவான கருத்து என்னவா இருக்கும்னா, இடைத்தேர்தலில் எப்பவுமே ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். ஆமாங்க, இடைத்தேர்தல் வந்தாலே அது ஆளுங்கட்சிக்கு சார்பாக தான் வெற்றி இருக்கும்னு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த இடைத்தேர்தலில் திமுக வந்து 67,000 வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்களா, அது ரகசியம் என்னன்னு தெரியுங்களா? ரகசியம் என்னன்னா, திமுக கொண்டு வந்துள்ள 3 திட்டங்கள் வந்து மக்களிடையே வந்து நல்ல செல்வாக்கு பெற்றிருக்கு. அதுவும் குறிப்பா பெண்களிடையே வந்து இந்த 3 திட்டங்கள் வந்து நல்லா சென்றடைஞ்சிருக்கு. அதனால திமுகவுக்கு வந்து ஓரளவுக்கு நல்ல பேர் வாங்கி தந்திருக்கு. ஒன்று வந்து மகளிருக்கான உதவித்தொகை மாதம் 1000 ரூபாய், ரெண்டாவது வந்து மகளிருக்கான இலவச பேருந்து பயணம், மூணாவது வந்து மகளிருக்கான புதுமை பெண் திட்டம். இது மூணுமே வந்து மக்களிடையும் பெண்களிடையே வந்து நல்ல செல்வாக்கு பெற்றிருக்கு. அதே போல நான் முதல்வன் திட்டம் கூட நல்ல செல்வாக்கு பெற்றிருக்கு. இந்த மாதிரி பல திட்டங்களை கொண்டு வந்தது மூலம் மக்களிடையே வந்து நல்ல செல்வாக்கு மிக்க கட்சியாக மாறி இருக்கு திமுக. திமுக இதே பலத்தோடு இருந்துச்சுன்னா 2026 சட்டமன்ற தேர்தலையும் திமுக தான் ஜெயிக்கணும்னு அரசியல் வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. அதே வேளையில அதிமுகவின் நிலைமை எப்படி இருக்குதுன்னா, மக்களிடையே வந்து செல்வாக்கு குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கு. இதுக்கு மெயின் காரணம் என்னன்னா, கட்சியில் ஏற்பட்ட பிளவு, தலைவர்களிடையே ஏற்பட்டுள்ள ஈகோ ப்ராப்ளம், எதிர்கட்சிகளின் வரவு, இதெல்லாம் ஒன்று சேர்ந்துட்டு அதிமுகவை பின்னுக்கு தள்ளுது. ஃபர்ஸ்ட் வந்து அதிமுக வந்து பிளவுபட்டு இருக்குன்னு மக்களிடையே பெரும்பாலான கருத்து இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து அது சரி செஞ்சுட்டு ஓட்டுகள் வந்து பிரிஞ்சு சிதறாத வண்ணம் பார்த்துக்கணும். பிரதான எதிர்கட்சியான திமுகவை விட்டுடுங்க. மற்ற எதிர்கட்சிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அதிமுக எப்போ அழியும், நம்ம கட்சி எப்போ தூக்கலான்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கக்கூடாது. ஏன்பா திமுக விட்டுருன்னு சொன்னீங்களா? திமுக ஆல்ரெடி ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. மற்ற எதிர்கட்சிகள் வளர்கிறதுக்கு பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து அதிமுக தலைமை வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, அவங்க ஓட்டு வங்கி வந்து இன்னும் மிக ஸ்ட்ராங்காக இருக்குன்னு நிரூபிக்கணும். மற்ற எதிர்கட்சிகள் நம்ம ஒன்றும் தப்பாக சொல்லலைங்க, இது வந்து இயல்பு. மற்றொரு கட்சி அழிஞ்சாதான் தான் கட்சி வளரணும்னு இயல்பான ஒரு எண்ணம் இது. தமிழ்நாட்டு அரசியல் இல்லைங்க, உலக அரசியலே அப்படிதாங்க. ஒரு கட்சி அழிஞ்சாதாங்க இன்னொரு கட்சி வளர முடியும். நம்ம தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றே பாருங்க, காங்கிரஸ் ஆட்சிட்டு தான் திமுக ஆட்சிக்கு வந்தது. திமுகலேருந்து பிரிஞ்சு தான் அதிமுக உதயமாயிடுச்சு. அதே போல் திமுகலேருந்து பிரிஞ்சு தான் வந்து மதிமுக வந்தது. காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு தான் தமிழ் மாநில காங்கிரஸ் உதயமாச்சு. இந்த மாதிரி எடுத்துக்காட்டு எவ்வளவோ சொல்லலாம். நான் ஏன் இந்த கருத்தை சொன்னேன்னா, அதிமுக தலைவரான எம்ஜிஆர் அவர்களும் சரி, ஜெயலலிதா அம்மா மேலே எனக்கு ஒரு மதிப்பு மரியாதையும் இருக்குது. எம்ஜிஆர் ஐயா அவர்களால் உருவாக்கின கட்சி, ஜெயலலிதா அம்மையார் வழிநடத்தின கட்சி. அப்படிப்பட்ட அதிமுக கட்சி வந்து தமிழகத்தில் வந்து சூடே இல்லாமல் போயிடக்கூடாதுன்னு ஒரு எண்ணத்தில் தான் சொல்கிறோம். இதை வந்து தமிழகத்தில் இருக்கிற எந்த மக்களும் எந்த கட்சியில் இருக்கிற தொண்டர்களும் இதை சொல்லுவாங்க. ஏன் திமுக தொண்டனே இதுதான் சொல்லுவாருங்க. தமிழகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுக்கும் எப்போவுமே வந்து எம்ஜிஆர் ஐயா மேலேயும் கருணாநிதி ஐயா மேலேயும் ஜெயலலிதா அம்மா மேலேயும் விஜயகாந்த் ஐயா மேலேயும் எப்பவுமே வந்து ஒரு மதிப்பு மரியாதையும் எந்த காலத்திலும் இருக்கும். இது கட்சிக்கு அப்பாற்பட்டு அவங்க மேலே இருக்கிற மதிப்பு மரியாதையும் இது. இது அதிமுக தலைமை புரிஞ்சுக்கிட்டு இது எல்லாத்தையும் சரி செஞ்சுட்டு 2026 ஒரு வலுவான கூட்டணி அமைச்சு எதிர்கட்சியான திமுகவை வந்து எதிர்கொள்ளணும். 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சுட்டு ஆளுங்கட்சியாக அமரணும். இல்லைன்னா ஒருவேளை ஜெயிக்கலைன்னா பிரதான எதிர்கட்சியாக சட்டமன்றத்தில் அமர்ந்து ஆளுங்கட்சியான திமுகவை வந்து எதிர்க்கணும். தமிழக சட்டசபையில் வந்து மூணாவது நாலாவது கட்சியாக அதிமுக மாறிவிடக்கூடாதுன்னு அதிமுக தலைமை புரிஞ்சுக்கிட்டு அதே போல் காய் நவுத்தணும். இதுக்கு அதிமுக தலைமை வந்து 2026 வந்து ஸ்ட்ராங்கான கூட்டணி, வலுவான கூட்டணியை வந்து அமைச்சு போட்டியிடறதுக்கு தரமாக வந்து ரெடியாக இருக்கணும். தப்பாக எடுத்துக்காதீங்க, இதெல்லாம் நான் சொல்லலைங்க, அரசியல் வல்லுநர் சொல்கிறாங்க, அதை நான் பதிவேற்றுறேன். தம்பி தம்பி பொய் சொல்லாத, இது அரசியல் வல்லுநர் சொன்ன மாதிரி தெரியலையே, உன் கருத்து மாதிரி இருக்கேன்னு சொல்கிறீங்களா? ஐயோ, இதெல்லாம் நம்மளதெல்லாம் இல்லைங்க, நாமெல்லாம் அரசியலில் ஜீரோங்க, நான்லாம் சின்ன பையங்க. இபிஎஸ் ஐயாருக்கு வந்து நல்ல ஒரு அரசியல் அனுபவம் இருக்குது. இந்த அனுபவத்தை வச்சுட்டு 2026 பக்குவமாக காய் நவுத்துவார்னு நம்புகிறோம். இதோட இந்த வீடியோ முடிச்சிடுறாங்க. Bye from JR. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.